அம்மா, அம்மா தாயே, அம்மா எங்கே இருக்கிற நீ? இந்த வந்துட்டேன். அம்மா, அம்மா தாயே, அம்மா தாயே, இங்கே தான் இருக்கியா? ரொம்ப வருஷமாக இங்கே தான் இருக்க. நான் தான் உன்னை விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிட்டேன். அம்மா தாயே, இனிமேல் நீதாம்மா என்னை காப்பாற்றணும். இனிமேல் நீ தான் என்னை காப்பாற்றணும். 30 வருஷமாக உன்னை பார்க்குறேன், ஒரு நாளும் உன்னை மதித்ததில்லை. பட்டாதான் புத்தி வரும்பாங்க. நிறைய பட்டு தான் கடைசியாக உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். இனிமேல் உன்னை வச்சு தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். போதுங்க, நானும் என்னென்னவோ போராடி பார்த்துட்டேன், முடியல. ஒரு 1.5 ரூபாய்க்கு குங்குமம், இம்புட்டூண்டு சந்தனம் போட்டு ஓஹோன்னு ஆயிடலாம். இந்த புத்து என்னதாங்க, எனக்கு ஒதுக்குன வீட்டு மனையில் தான் இருக்குது. இந்த இடத்துல தான் வீட்டை கட்டிக்கோன்னு எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் 20 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்காக ஒதுக்கி விட்டார். வீட்டையும் கட்டலை, இந்த புத்தையும் வச்சு சம்பாதிக்கல. எனக்கு வாழ தெரியல. இதை விட சின்ன புத்து, இதுக்கு பின்னாடி முளைச்ச ஒரு சின்ன புத்து, அதை வச்சு இந்த சூனியக்காரி எத்தனையோ கோடிகளை சம்பாதிச்சிட்டா. வீடு மட்டுமே 85 லட்சத்தில் வாங்கியிருக்கா. ஒரு வீடு, இன்னும் 3 வீடு இருக்குது. அதெல்லாம் எத்தனை கோடின்னு தெரியல. விடமாட்டேன். அம்மா தாயே, நிறைய கடன் இருக்குது. 3-4 லட்சம் கடன் பட்டுட்டேன். பொண்டாட்டி புள்ள எல்லாம் போச்சு. எல்லாம் இந்த புத்தை பராமரிக்காமல் விட்டோம்ல, அதுவும் என் இடத்துல இருக்குது. இதெல்லாம் எனக்குன்னு கொடுத்த இடம். ஒரு குடிசையை போட்டு இங்கேயே தங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. புரட்சி பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், ஒரு மயிரும் பண்ண முடியல. ஒரு 2 ரூபாய்க்கு குங்குமத்தை வாங்கி இது மேலே தெளிச்சு விட்ருந்தா லட்ச லட்சமாக சம்பாதிச்சிருக்கலாம். Arulvakku சொல்கிறது, பேய் பிடிக்கிறது, சாமி ஓட்டுறது, இது எதுவும் எனக்கு புதுசு இல்லை. எல்லாமே நமக்கு தெரியும். எல்லா ட்ரிக்ஸும் தெரிஞ்சும் கூட அதை பயன்படுத்தாமல் விடமாட்டேன், இனி விடமாட்டேன். அம்மா தாயே, என்னை மன்னிச்சிருமா. 30 வருஷமாக உன்னை பார்க்குறேன், ஒரு நாள் கூட உனக்கு ஊதுபத்தியும் கற்பூரத்தையும் கொளுத்துனதில்லை. இனிமே உனக்கு எல்லாம் செய்வேன். koomapatti ட்ரெண்டிங்கை விட்டுட்டு இனி லக்கம்பட்டியை ட்ரெண்டாக்குங்க. ஏன்னா உலக பிரசித்தி பெற்ற ஒரே புத்துன்னா அது இந்த லக்கம்பட்டியில் இருக்கிற இந்த கரையாம்புத்து தான். இந்த கரையாம்புத்துக்கு தான் இனி நான் பூஜை போடலான் இருக்கிறேன். இங்கே உட்காந்து தான் நான் அருள்வாக்கையும் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன்.
இப்போது இந்த நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக, சாட் ஜிபிடி மூலமாக உங்களுக்கு அருள்வாக்கு சொல்லலான்னு இருக்கிறேன். யாராவது அருள்வாக்கு கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னாடியே சொல்லிட்டு வாங்க. கண்ட நேரத்தில் வந்தீங்கன்னா அந்த மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பேன். வந்து நீங்கள் ஏமாந்து திரும்பி போகணும். யாராவது அருள்வாக்கு கேட்கணும், சாமியை பார்க்கணும் அப்படின்னா முன்னாடியே சொல்லிட்டு வாங்க. உலக பிரசித்தி பெற்ற இந்த lakkampatti கரையாம்புத்து அருள்வாக்கை எல்லாரும் கேட்டு மகிழுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் சாட் ஜிபிடி மூலமாக அருள்வாக்கு சொல்லப்படும். ஏஐ மூலமாக உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கப்படும். ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கே வெப்சைட்டை தொடங்கலான்னு இருக்கிறேன். வெப்சைட்டு தொடங்கினதும் உங்களுக்கு லிங்கை போடுறேன். மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வரவங்களுக்கு பரிசும் காத்திருக்கு. lakkampatti கரையாம்புத்து அருள்வாக்கு நிலையம். நன்றி, வணக்கம்.